அண்மைச் செய்தியை பார்த்தோம். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் முதியவர்கள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே முகாம் நடத்தப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசின் நிதியில் இருந்து உருவாக்கப்பட்ட நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை சாந்தோமில் தொடங்கி வைத்தார். அரசு திட்டத்தில் முதலமைச்சரின் பெயரை பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அதனையும் மீறி இந்த திட்டம் சென்னையில் தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை சாந்தோமில் தொடங்கப்பட்ட மருத்துவ முகாமில் அடிப்படை வசதிகள் இல்லை எனவும் முதியோர்கள் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இந்த முகாம் மாற்றுத்திறனாளிகளை வைத்து புகைப்படம் எடுப்பதற்காக மட்டுமே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் விமர்சித்துள்ளனர்.
அடையார்லேருந்து வரேன். குடல் ஆப்ரேஷன் பண்ணணுன்னு வந்தேன். இப்போ அங்கே போனால் இங்கேன்றாங்க, இங்கேருந்து அங்கேன்றாங்க. எங்கே நிற்க கூட வழியில் துடிக்கிறேன் நான்.
முதல்ல ஃபண்டமெண்டலாக வந்து முதல்ல உள்ள புதுசாக எல்லாருமே வரோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த ட்ரீட்மெண்ட்டை இது இங்கே என்ட்ரி பண்ணணும், இங்கே ஓபிசிடி கிடைக்குங்கிறது சொல்கிறதுக்காக ஒரு ஆள் வேணும். ஒன்றுமே இல்லை. நாங்கள் காலையிலேருந்து வந்தோம், 10, 9:30, 9:45க்கு வந்தோம். இன்ன வரலும் ஒரு என்ட்ரி பண்ணுறதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம்.